வெஜிடபிள் பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், எண்ணெய் ஊற்றியாச்சு. மசாலாலாம் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி, பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா வதங்கி ஒரு பிடி புதி புதினா, ஒரு மூணு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், காய் போட்டுக்கலாம். அப்போ கொஞ்சோண்டு போட்டால் இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான கல் உப்பு, ஒரு ஸ்பூன் வெறுமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கப்பு தயிர். தண்ணி திட்டமாக ஊற்றியாச்சு. ஒன்றுக்கு ஒன்றே முக்கால். இதில் இந்த சொம்பில் ஒரு சொம்பு அரிசி போட்டேன். ஒன்றே முக்கால் சொம்பு தண்ணி. உப்பு காரம் சரியாக கண்ணு பார்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிக்குது. அரிசி போட்டுடலாம்.
The existence of Tamil Nadu Provinces Staff provider, Paytm pricing market, sufficient for general convenience
டம் போட்டாச்சு. தோசைக்கல் வச்சிட்டேன். புதினா போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிடலாம். ஏற்கனவே நான் ஊற்றிட்டேன் நெய் வதக்கும் போது இன்னும் கொஞ்சம் டம் போட்டுருவோம். நல்லா டம் போட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இன்னும் ஒரு ப அஞ்சு நிமிஷம் டம்மில் போட்டால் கரெக்டாக இருக்கும். வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டுக்க ஆம்லேட்டு, தயிர் பச்சடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.